அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. quran ல அல்லாஹ் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்றான். ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர். அல் குர்ஆன் இருபத்தி மூன்று ஒன்று. அப்ப அந்த வெற்றி யாருக்கு எப்படி கிடைக்கும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதையும் அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்கள்ல ரொம்ப தெளிவா சொல்லி காட்டுறான். வாங்க அத கொஞ்சம் பாப்போம். யார் அந்த வெற்றியாளர்கள்னா, ஒன்று, அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். இருபத்தி மூன்று இரண்டு. முதல்ல அவங்க தொழுறப்ப உள்ளச்சத்தோட தொழுவாங்க. சும்மா அரை மனசோட இல்லாம அல்லாஹ்வ நினைச்சு பயந்து ரொம்ப மரியாதையா தொழுவாங்க. இரண்டு, இன்னும் அவர்கள் வீணான பேச்சு, செயல் ஆகியவற்றை விட்டு விலகி இருப்பார்கள். இருபத்து மூன்று மூன்று. வீண் பேச்சு, வீண் வேலைகள் எதுக்கும் போக மாட்டாங்க. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கண்டதை பேசிட்டு சும்மா அரட்டை அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. மூன்றாவது, ஜகாத்தையும் தவறாது கொடுத்து வருவார்கள். இருபத்து மூன்று நான்கு. முக்கியமா ஜகாத், ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடமைய சரியா தவறாம கொடுத்துட்டு இருப்பாங்க. நான்காவது, மேலும் அவர்கள் தங்களுடைய வெட்கத்தலங்களை காத்துக் கொள்வார்கள். இருபத்து மூன்று ஐந்து. அவங்க மானத்தை வெட்கத்தலத்தை பாதுகாப்பாங்க, கண்ணியமா இருப்பாங்க. ஐந்து, இன்னும் அவர்கள் தங்கள் இடம் ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருட்களையும் தங்கள் வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவார்கள். இருபத்து மூன்று எட்டு. அப்புறம் அமானிதம், நம்ம கிட்ட ஒருத்தர் ஒரு பொருளை ஒப்படைச்சா அத பத்திரமா பாத்துக்குவாங்க, கொடுத்த வாக்கை காப்பாத்துவாங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்க. ஆறாவது, மேலும் அவர்கள் தம் தொழுகைகளை குறித்த காலத்தில் முறையோடு பேணுவார்கள். இருபத்து மூன்று ஒன்பது. மறுபடியும் தொழுகை, தொழுகைய அதோட நேரத்துல ஒழுங்கா சரியா பேணி தொழுவாங்க, அலட்சியமா இருக்க மாட்டாங்க. இப்படி யார் வாழ்றாங்களோ இத்தகையோர் தாம் சுவர்க்கத்தின் வாரிசுதாரர்கள். இவர்கள் ஃபிர்தவ்ஸ் என்னும் சுவனபதியை அனந்தரங் கொண்டு அதில் இவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இருபத்தி மூன்று பத்து முதல் பதினொன்று. அவங்கதான் உண்மையான வெற்றியாளர்கள். அவங்களுக்குத்தான் அல்லாஹ் சுவனத்தை கொடுக்கிறான். அதுலயும் சும்மா சாதாரண சுவனம் இல்ல, ரொம்ப பெரிய உயர்ந்த சுவனம் ஃபிர்தவ்ஸ். அங்கேயே காலம் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்றான். அப்ப நாமளும் இந்த பண்புகளை வளர்த்துக்கிட்டு அல்லாஹ்வோட உண்மையான வெற்றி பெற்ற அடியார்களாக வாழ முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் ஃபிர்தவ்ஸ் சுவனத்துல சேர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கங்க. அப்படி செஞ்சாதான் நாம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். மறந்துடாதீங்க.